வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் முதலாளி EPF-ஐ விட்டுவிட்டாரா? இந்த EPFO நடவடிக்கை எந்த பங்களிப்பும் தேவையில்லை, உங்களை உள்ளே கொண்டு வரும் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் 2017 மற்றும் 2025க்கு இடையில் உங்கள் முதலாளியால் EPF சலுகையிலிருந்து விலக்கப்பட்ட சம்பளம் வாங்கும் நபராக இருந்தால், ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு நவம்பர் 1 முதல் உங்களை சேர்க்க ஒரு புதிய பிரச்சாரத்தை தொடங்குகிறது. மேலும் சிறந்த விஷயம் என்னவென்றால், இழந்த ஆண்டுகளுக்கு நீங்கள் எந்த பங்களிப்பையும் செய்ய தேவையில்லை. EPFOவின் ஊழியர் சேர்க்கை பிரச்சாரம் 2025 நவம்பர் 1ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 30, 2026 அன்று முடியும். இதன் மூலம் 1/7/2017 முதல் 30/10/2025 வரை EPF கவரேஜிலிருந்து விடுபட்ட தகுதியுள்ள ஊழியர்களை தானாக முன்வந்து சேர்த்து அவர்களின் கடந்த கால இணக்கத்தை முறைப்படுத்த முதலாளிகளுக்கு ஒரு சிறப்பு சாராளம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் அனைத்து நிறுவனங்களுக்கும் பொருந்தும், அவற்றின் தற்போதைய பாதுகாப்பு நிலையை பொருட்படுத்தாமல். சுவாரஸ்யமாக, அறிவிக்கப்பட்ட காலத்திற்கு ஊழியர் பங்கு தள்ளுபடி செய்யப்படும், கழிக்கப்படாவிட்டால் மட்டுமே. இருப்பினும் முதலாளிகள் தொடர்புடைய ஆண்டுகளுக்கு தங்கள் பங்களிப்புகளை செலுத்த வேண்டும். முதலாளி முதலாளியின் பங்கை மட்டுமே டெபாசிட் செய்ய வேண்டும். அதனுடன் வட்டி மற்றும் நிர்வாக கட்டணங்கள் மற்றும் அபராத சேதங்கள் மொத்தமாக 100 ரூபாய் செலுத்த வேண்டும் என்று EPFO தெரிவித்துள்ளது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி திட்டம் 2025 பணியாளர் சேர்க்கை பிரச்சாரம் 2025 கீழ் முதலாளிகளுக்கு பின்வரும் விதிகளை கட்டாயமாக்குகிறது. அறிவிக்கப்பட்ட ஊழியர்களை பொறுத்தவரை அவர்கள் சேர்ந்த தேதியிலிருந்து கடந்த காலங்களுக்கு முதலாளி அறிவித்தபடி முதலாளி பங்களிப்புகளை டெபாசிட் செய்ய வேண்டும். அதாவது ஊழியர்களின் பங்கு கழிக்கப்பட்டு முதலாளியிடம் வைத்திருக்கப்படாவிடில் முதலாளியின் பங்கை மட்டுமே முதலாளி செலுத்த வேண்டும். ஊழியர்களின் பங்கு முதலாளியால் முன்கூட்டியே கழிக்கப்பட்டு விட்டால் தள்ளுபடி செய்யப்படும். சட்டத்தின் பிரிவு 7Qவின் கீழ் பொருந்தக்கூடிய நிர்வாக கட்டணங்களுடன் கடந்த காலத்திற்கான வட்டியை முதலாளி செலுத்த வேண்டும். EPFOவின் கூற்றுப்படி முதலாளிகள் ஒவ்வொரு அறிவிக்கப்பட்ட பணியாளருக்கும் உமாங் செயலி மூலம் ஃபேஸ் அத்தென்டிகேஷன் அடிப்படையிலான UANஐ உருவாக்கி பிரச்சாரத்தின் போது மின்னணு சலான் கம் ரிட்டர்ன் ECR மூலம் பங்களிப்புகளை அனுப்ப வேண்டும். மேலும் அவர்கள் EPFO portal வழியாக மட்டுமே அறிவிப்பை ஆன்லைனில் தாக்கல் செய்ய வேண்டும். ECRஐ தற்காலிக ரிட்டர்ன் குறிப்பு எண்ணுடன் இணைக்க வேண்டும். மேலும் தகுதியுள்ள அனைத்து ஊழியர்களும் அறிவிக்கப்பட்டு பங்குகள் கழிக்கப்பட்ட கடந்த கால அல்லது தற்போதைய ஊழியர்களுக்கு எந்த நிலுவைத் தொகையும் செலுத்தப்படாமல் இருந்தால் அறிவிப்புக்கு முன்னர் வெளியேறிய ஊழியர்களுக்கு எதிராக தானாக முன்வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது.